வணக்கம். ஆசிரியர் P. Ambigaibagan பேசுகின்றேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு காணொளி வழங்குவதாக உறுதியளித்த போதிலும் இந்த இருபத்தி ஆறாம் திகதி செப்டம்பர் மாத வெள்ளிக்கிழமை இரு காணொளிகளாக பதிவேற்றம் செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இந்த காணொளிகளை காட்சிகளை பார்ப்பதற்கு அழகான நான் பார்த்த காட்சிகளையும் ஒளி என்னுடைய சத்தத்தை கேட்பதற்கு நான் என்னுடைய குரல் பதிவையும் பதிவு செய்கிறேன். அது டூ இன் ஒன்னாக ரெண்டு ஒரே சேவையில் பெறக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் நான் போகிற இடங்களில் காண்ற காட்சிகளை இனிமேல் காணொலிகளாக வெளியிடுவதற்கு தீர்மானித்து வெளியிட்டு கொண்டிருக்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனலில் அதை பார்வையிடலாம். அது ஒரு புறம் இருக்க, இப்போ விடயத்துக்கு வருகின்றேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தி ஏழாம் ஆண்டு பரீட்சைக்கு தயாராக உள்ள மாணவர்களுக்கு கடந்த ஆகஸ்ட் பதினோராம் திகதி பரீட்சை நடந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பரீட்சை நடந்த அடுத்த தினமிருந்து வகுப்புகள் ஆரம்பித்திருந்தேன். அந்த வகுப்புகளில் கணிசமான மாணவர்கள் இணைந்து பயிற்சி பெற்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய பயிற்சித்தாள், அதாவது ரெண்டாம் தரத்துக்கான எட்டு மாதிரி பரீட்சைத்தாள்கள் வழங்கப்பட்டு அவர்களுக்கு அதிலே ஓரிரு பரீட்சைத்தாள்கள் விடவிளக்கம் அளிக்கப்பட்டு மிகுதியை அவர்களையே செய்யுமாறும் அறிவுறுத்தல் வழங்கியிருந்தேன். அதற்கு பிற்பால் எக்ஸாம் நடைபெற்ற பிற்பாடு எக்ஸாம் விடைத்தாள் கிடைத்த பட்சத்திலே அதற்குரிய விடை காணும் விளக்கங்கள் வழங்கி அந்த விடை காணும் விளக்கங்களைத்தான் இப்போ விளக்கமாக வழங்கி அந்த கற்பித்த விடயம் பிள்ளைகளுக்கு ஆழமாக பதிந்திருக்கின்றதா என்று பரீட்சித்து பார்த்து அதை வாசித்து விளங்கி விளக்கம் தருகின்ற மாணவர்களை அக்டோபரில் இருந்து ஆரம்பிக்க உள்ள மூன்று மாத வகுப்புக்கு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வரையிலான மூன்று மாத வகுப்புக்கு இணைத்துக் கொள்கின்றேன். அந்த மூன்று மாத வகுப்புக்கான கட்டணம் மூவாயிரம். ஆயினும் எனது கிராமிய சொந்த கிராமிய ஊரில் இருக்கின்ற இரு பாடசாலை மாணவர்களுக்கு மாத்திரம் அது என்னுடைய மனிதாபிமான அடிப்படையில் இலவசமாக அவர்களுக்கு கற்பிக்கின்றேன். அனைவருக்கும் இந்த மூன்று மாத காலத்துக்குள்ள தரம் மூன்று தரம் நாலுக்கான தரம் மூன்றில் பதினாலு பயிற்சிகளும் தரம் நாலில் மொத்தம் பார்ட் ஒன் பத்து பார்ட் டூ பத்தாக இருபது பயிற்சித்தாள்களும் கற்பிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கின்றேன். அப்போ அந்த பயிற்சித்தாள்கள் நான் தபால் மூலம் அவர்களுக்கு இலவசமாக வழங்குவது அனுப்புவது பழக்கம். அதற்காக அவர்கள் பணத்தை செலுத்திய பண டிபாசிட் ஸ்லிப்பையும் அந்த தங்களுடைய முகவரிகளையும் எவ்வளவு விரைவாக தருகிறார்களோ அவ்வளவு விரைவாக அவர்களுக்கு பயிற்சித்தாள்கள் கிடைக்கும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அக்டோபர் முதலாம் திகதியில இருந்து நான் அந்த வகுப்புகளை ஆரம்பிப்பேன். அப்போ இதுவரை நடத்தப்பட்ட வகுப்பிலே இருந்து தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களை அந்த வகுப்பிலே இருந்து நீக்கிவிடுகின்றேன். காரணம் அவர்களை தெரிவு செய்தாச்சு. இனி அவர்களுக்கான வகுப்பு அக்டோபர் முதலாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கின்றது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நான் இப்போ கூறுகின்ற விடயத்தை பெற்றோரோ இதை கேட்போரோ தெளிவாக புரிந்தால்தானே பிள்ளைகள் என்னுடைய வார்த்தைகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களாக இருப்பார்கள் என்று நான் எதிர்பார்க்க முடியும். அந்த வகையிலே உங்கள் ஆதரவுக்கு நன்றி கூறி இனி அடுத்த காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.